வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வந்து பேசிக் மேக்ஸ் டெஸ்ட்டோட, அதாவது மூணாவது டெஸ்ட் இன்றைக்கி. இப்போ ஏற்கனவே ரெண்டு டெஸ்ட்டு நீங்கள் எழுதலைன்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். பேசிக் மேக்ஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லி ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் ஆல்ரெடி ரெண்டு டெஸ்ட்டு வச்சுருக்கோம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதை எழுதி பாருங்கள். அதோட ஆன்சருக்கையும் அதிலேயே இருக்குது. இன்றைக்கி வந்து மூணாவது டெஸ்ட்டு, சரியா? இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பெரிய பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி புதுசாக என்ன கொடுத்துருக்கோம்னா, டெசிமல் நம்பர் மல்டிப்ளிகேஷனில் வந்து 300, 200, 900 இந்த மாதிரி ஜீரோ ஆடாகி வரும்போது நம்ம எப்படி பெருக்கிறது. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு டெசிமல் நம்பர்லேயே வந்து மைனஸ் ப்ளஸ் மாறி வர கணக்குகளும் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து வந்து ஃப்ராக்ஷன், அதாவது பின்னத்தில் வரக்கூடிய ஒரு அடிஷன் சப்ராக்ஷன் லைட்டாக கொடுத்துருக்கோம். ஒரு 5 சம் கொடுத்துருக்கோம். இது வந்து இந்த வட்டம் இந்த டெஸ்ட்டில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் என்னென்னா டெஸ்ட்டு வந்து கண்டினியூஸாக எழுதுங்க. சப்போஸ் எழுதலை அப்படின்னா நீங்கள் முன்னாடி அந்த டெஸ்ட்டை பார்த்து எழுதுங்க. இந்த டெஸ்ட்டை வந்து 6th, 7th, 8th standard students வந்து கொஞ்சம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், இதில் என்ன டவுட் இருந்தாலும் உங்களுக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு 5 மணிக்கு ஆன்சர் கீ போடுவேன். அதில் வந்து நீங்கள் தப்பை சரி பண்ணிக்கலாம். ரைட்டாக நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு எந்த பகுதியில் வீக்காக இருக்கீங்கன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதனால் கண்டினியூவாக டெஸ்ட் எழுதுங்க. All the best. Thank you.